அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, இன்று அனைத்து ஊடகங்களிலும் பரவலாக பிள்ளையான் என்று சொல்லப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களினுடைய கைதுதான் இலங்கை ஊடகங்களிலே பேசுபொருளாகி இருக்கின்றது. உண்மையிலே இவர் கைது செய்யப்பட வேண்டியவர்தான். ஏனென்றால் இவருடைய கைதினாலே துரோகம் என்றால் என்ன, துரோகத்துக்கு என்ன முடிவு என்ற வரலாற்றை இளையவர்கள் கற்றுக்கொள்வார்கள். உண்மையிலேயே உலக வரலாறுகளை நாங்கள் படித்தால் துரோகத்தின் முடிவு மிகப்பெரிய சோகமாக இருக்கும். யார் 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 யாருக்கெல்லாம் துரோகம் செய்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையினுடைய இறுதி கணம் வரை, மரணப்படுக்கை வரை எந்த ஒரு விடயத்திலும் தன்னுடைய வாழ்க்கையிலே வெல்ல முடியாதவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் உலக நியதி. என்றாலும் மக்களுக்கு மறக்கும் பழக்கம் உண்டு, எங்களை போன்ற கலைஞர்களுக்கு நினைவுபடுத்தும் பழக்கம் உண்டு. அந்த அடிப்படையிலே அன்பு தமிழ் சொந்தங்களே, துரோகம் செய்தால் என்ன முடிவு என்று ஒரு உதாரணத்தை நாங்கள் சொல்ல நினைத்தால் பிள்ளையானைத்தான் நாங்கள் சொல்ல முடியும். இங்கே அன்பு தமிழ் சொந்தங்களே, பிள்ளையான் என்று சொல்வதை விட கருணாவினுடைய துரோகம்தான் மிகப்பெரிய கொடூரமான ஒன்று. இப்போ அண்மையிலே நான் இது பற்றிய வீடியோக்களை முதல் போட்டிருந்தேன். கனவான் ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். என்னுடைய வாட்ஸ்அப்புக்குரிய பெயராக நான் இரண்டு பெயர் வைத்திருந்தேன். ஒன்று அன்பு, இரண்டாவது கனவான். என்னுடைய கனவான் என்ற பெயரை களவாடி கனவான் ஒப்பந்தத்தை இவர்கள் இருவரும் வைத்திருந்தார்கள். இவர்களுக்கு அவ்வளவு தமிழ் அறிவில்லையா? இவ்வளவு ஒப்பந்தத்துக்கு என்னுடைய தலைப்பை அவர்கள் திருட வேண்டும் என்று நான் ஒரு பதிவை இட்டிருந்தேன். ஆகவே துரோகிகள் எல்லாரும் கூட்டாக சேர்ந்து விட்டார்கள். அங்கால வியாழேந்திரன் என்ற ஒரு வெங்காயம். எனக்கு எல்லாரையும் விட அவரில் கோபமான காரணம் என்னென்று சொன்னால், ஒரு ஆசிரியனாக இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சியினூடாக பாராளுமன்ற உறுப்பினராக வந்து பிறகு தமிழ் மக்களுக்கும் தமிழ் அரசு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் துரோகம் செய்து இந்த துரோக கும்பலுடன் இணைந்து கொண்டார். சில பேருக்கு ஒரு வியாதி இருக்கு என்னென்றால், ஒரு காலத்திலே தாங்கள் மிகப்பெரிய பிரகாசமாக வந்து விட்டார்கள், ஹீரோவாக வந்து விட்டார்கள், வெற்றியாளர்களாக வந்து விட்டார்கள் என்றால் இந்த சமுதாயம் எல்லா காலத்திலும் தங்களை நம்பும், தங்களுக்கு பின்னாலே வரும் என்று முட்டாள்தனமாக நம்புவது.
அன்பு தமிழ் சொந்தங்களே, வாழ்க்கை என்றால் என்ன? சில பொழுது தென்றல் வீசும், சில பொழுது புயல் வீசும், சில பொழுது நதியிலே நாங்கள் நீந்தி செல்லலாம், சில பொழுது குடிப்பதற்கு தண்ணீரே இல்லாத பாலைவனத்தில் எரிந்து சாகலாம். இதுதான் வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் மாறி வரும். தொடர்ச்சியாக நாங்கள் சில விடயங்களிலே வென்றுவிட்டோம், நாங்கள் எது சொன்னாலும் மக்கள் நம்புவார்கள் என்று நினைப்பது ஒரு வகையான வியாதி. ஆகவே இந்த வியாழேந்திரன் என்ற வெங்காயம் ஒரு மிகப்பெரிய டியூசன் வாத்தியார், அந்த மாணவர் பரம்பரையை, அந்த ரசிகர் பரம்பரையை திரளாக கொண்டு parliament உறுப்பினர் வந்து அதன் பின்னர் தான் எது கதைத்தாலும் நாங்களும் கதைப்போம். வியாழேந்திரன் நீர் துணிவிருந்தா வாரு, நான் உங்களோட கதைப்பேன். நீ துணிந்தா நீர் முடி, நீர் உமக்கு துணிவிருந்தால் என்னை விட நீர் வயசு அனுபவம் எல்லாம் கூட இல்லை, நான் சவால் வர்ற, நீ முடிஞ்ச வா வா, எதுவும் கதைப்போம், அரசியல் கதைப்போம், தமிழ் கதைப்போம், எதுவும் கதைப்போம். ஆகவே அந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ் தேசிய கட்சிகளினூடாக எம்பியா வந்து துரோகத்துடன் இணைந்து கொண்டார். அது ஒரு இருக்கட்டும். ஆகவே துரோகம், ஈழத்தமிழுடைய விடுதலை போராட்டத்தில் துரோகம் செய்த கருணாகம் என்று வர்ணிக்கப்படுகின்ற கருணா அவர்களும் எடுபடி வேலை செய்யக்கூடிய பிள்ளையானவர்களும் ஒன்றாக கனவான ஒப்பந்தம் செய்து இணைந்து கொண்டார்கள். இணைந்து கொண்ட ஒரு சில நாட்களிலே நள்ளிரவிலே பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அன்பு தமிழ் சொந்தங்களே, நீங்கள் இந்த வீடியோக்களை பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 4-5 மாதம் முதல் ஆண்டு நினைக்கிறேன், கருணாவை இலங்கை புலனாய்வாளர்கள் விசாரணைக்கு கொழும்புக்கு அழைத்திருந்தார். அந்த விசாரணையில் இந்த வெளியே வரும் பொழுது கருணா சொன்ன விடயம் என்று சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தல் கொலை சம்பந்தமாக கேட்டிருந்தார்கள். நான் அதை பற்றி கூறியிருந்தேன். இப்பொழுது பிள்ளையானை கைது செய்த விடயம் பற்றி கேட்கும் பொழுது அது சார்ந்த கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய போலீஸ் உறுப்பினர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தல் சம்பந்தமான விசாரணையில் அவர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார். உண்மையிலே அன்பு தமிழ் சொந்தங்களே, குறித்த காலத்துக்கு முன்னர் ஈஸ்டர் படுகொலை, இந்த தேவாலயங்களிலே குண்டுவெடிப்பு சம்பந்தமாக சகாரானுடைய அந்த மிக மிக பயங்கரமான மிருக தாக்குதலிலே பிள்ளையானுக்கு தொடர்பு என்று சொன்னார்கள். கூப்பிட்டார்கள், புற விட்டார்கள். இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதை பற்றி தெரியாமல் நாங்கள் அதிகம் கதைப்பது தவறு. என்றாலும் நான் சொல்ல வருவது என்னென்றால், அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த பிள்ளையான் இதில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் இந்த பிள்ளையானை தொடர்படுத்திய பல சிங்கள அரசியல்வாதிகள், இராணுவத்தினர், போலீசார் யாரும் கைது செய்யப்படாமல் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அன்பு தமிழ் சொந்தங்களை, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்றால், யாழ்ப்பாணத்தில் ஒரு குணம் இருக்கின்றது. பக்கத்து ஊரில் சாதி குறைவண்டா கல்யாணம் கட்ட மாட்டோம்.
ஆனால் ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கக்குள்ள, ஒரு தொழில் நிறுவனத்தில் வேலை செய்யக்குள்ள, ஒரு ஆணும் பெண்ணும் எந்த அடிப்படையில் தவறு செய்யக்கூடாதோ அந்த அளவு நெருங்கி பழகுவார்கள். கிரிசும் போல்சும் போலே, நகம் சதையும் போலே. விளங்குதலோ? மடியில் படுத்தாலே எனக்கு விடிவாக இருக்கும் அன்பே, உன் மடியில் படுக்காவிட்டால் என் இதயம் வெடிப்பது போல் இருக்கும் என் அன்பே என்று இப்படி எதுகமோன கலந்த வாசகங்களை சொல்லி வசந்தமான காலமாக வசந்தத்தை தரக்கூடியவனாக தன்னை நினைத்து அவன் மடியில் அவளும் அவள் மடியில் அவனும் என்று அன்பாக கட்டி தனவி ஆற பழகியெல்லாம் தங்கள் உறவுகளை வளர்த்த பின்னர் திருமணம் என்று வந்தவுடன் நீ சாதி குறைவு, அது குறைவு, இது குறைவு என்று சொல்லி கலட்டி விடக்கூடிய பெண்கள் அல்லது ஆண்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகம். சரி, அவை இந்த பக்கத்திலேருந்து அது சரி என்று பார்த்தால், இதே சாதியை பார்த்து இவனை திருமணம் செய்யாத பெண் கொழும்பிலே படிக்க பல்கலைக்கழகத்துக்கு சென்றால், ஒரு தொழில்நுட்பத்துக்கு சென்றால் சிங்களவனுடன் திருமணம் செய்யலாம், காதலிக்கலாம். அப்படி என்றால் அன்பு தமிழ் சொந்தங்களே, சிங்களவனை விட எங்களுடைய அருகிலே உள்ள ஒரு ஊரிலே உள்ள சாதி குறைந்தவன் ஆபத்தானவன் என்று நினைக்கக்கூடிய ஒரு மோசமான காட்டுமிராண்டி தனமான சமுதாயமாகத்தான் ஈழத்தமிழ் சமுதாயத்தில் எல்லாரையும் இல்லை, சிலர் இருக்கின்றார். அந்த அடிப்படையிலே அன்பு தமிழ் சொந்தங்களே, அதற்கு தேனும் பாலும் ஊற்றுவது போலே இந்த பிள்ளையானும் கருணாண்ட துரோகியும் இணைந்து கனவான் ஒப்பந்தத்தின் பின் பேட்டி கொடுத்திருந்தார்கள், பேசியிருந்தார்கள். யாழ்ப்பாணத்தினுடைய மேட்டுக்குடி வர்க்கம், யாழ்ப்பாணத்தவர்கள் எங்களை அடக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள், யாழ்ப்பாணசுக்கு எதிராக நாங்கள் போராடுகின்றோம். இப்போ அரசியலை வெல்லணும்னா வேறு என்ன சொல்ல, ஏதாவது சொல்லணுமே, மக்களை திசிர்ப்பனே உணர்ச்சி வசப்படும் என்று சொல்லி தொடங்கி இருந்தார்கள். ஆனால் இந்த செல்லப்பிள்ளை பிள்ளையானுக்கு தெரியாது தான் அரெஸ்ட் பண்ணப்பட போறேன் என்று. ஒரு நாட்டினுடைய சனாதிபதி ஆயிரம் இருந்தாலும் நாங்கள் அரசியல் சார்ந்து விமர்சித்தாலும் வேற வழி இல்லை. சனாதிபதி என்றால் சனாதிபதி தான். மண்டகரன் என்று இவர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் உண்மையிலேயே ஒரு கல்வி அறிவோ ஒரு ஒழுங்கான நியமத்தனமான உத்தியோகமோ படிப்போ இல்லாதவரால் இந்த பிள்ளையார். அதுக்கும் ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய மாதிரி சில கதைகளை சொல்லியிருக்கிறார். போராட்டம் நடந்த காலத்தில் எங்களுக்கு சிங்களம் தெரியா, இங்கிலீஷ் தெரியா, நாங்கள் போராட போகிறோம். நீ யாருக்குடா அப்போ போராடின? அடே, நீ யாருக்கு போராடின? தமிழனை கொல்றதுக்கு துரோஞ்சினுக்கு போராடின. மிஸ்டர் பிள்ளையான், உன்னுடைய காலத்தில் உன்னுடைய வயசுல போராட்டம் நடந்த அதே நிலத்தில் அதே ஊரில் எத்தனை பேர் படிச்சுக்கிறாங்க? புருடா விடக்கூடாது. இவரினுடைய புருடா பேச்சுக்களை நம்பி இவருக்கு வாக்களித்த சில கூட்டங்கள் உண்டு. ஆகவே கருணா அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது துணைவேந்தர் படுகொலை சம்பந்தமாக கேட்டிருக்கின்றார்கள், என்னை கூப்பிட்டார்கள், நான் சொன்னேன் என்று சொன்னார். மண்டைக்க சரக்கில்லாத பிள்ளையான் இதே கருணாவோட ஒரு ஒப்பந்தம், கனவான ஒப்பந்தம் போட்டு அரசியலிலே தன்னை வெளிப்படுத்த தொடங்கினார். ஆகவே துணைவேந்தர் கடத்தல் கொலை சம்பந்தமாக விசாரணைக்கு சென்ற கருணா யாரை போட்டு கொடுத்திருப்பார்? பிள்ளையாரை போட்டு கொடுத்திருப்பார். ஏனென்றால் எனக்கு கீழே எடுபடியாக இருந்த பிள்ளையான் இப்போ முதலமைச்சர், நான் ஒரு பொம்பளை கள்ளன், நான் ஒரு குடிகாரன், நான் ஒரு தமிழின மக்களால் துரோகி அழைக்கப்படுகின்ற தாழ்வு மனப்பான்மை கருணாவுக்கு வந்துவிட்டது. கருணா சொல்லி கொடுத்து விட்டார். இதறியாத பிள்ளையார் என்ற துரோகியும் கருணா என்ற துரோகி ஒன்றாக இணையும் பொழுது இந்த பிள்ளையார் என்ற துரோகி காட்டி கொடுக்கப்பட்டு கருணாவால் ஏமாந்து விட்டார். மறுபடியும் கருணா ஈழத்தமிழர்களிலே, ஈழத்தமிழர் சொல்லக்கூடாது, துரோகிக்கு துரோகம் செய்து விட்டார். அன்பு தமிழ் சொந்தங்களே, சிவராம் என்ற ஒரு ஊடகவியலாளன், ஒரு அறிவாளி கொலை செய்யப்பட்டார். நிமலராயன் கொலை செய்யப்பட்டார். கிழக்கு பல்கலை துணைவேந்தர் கொலை செய்யப்பட்டார். இப்படி எக்கச்சக்கமான கொலையுடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். என்பிபி என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி அரசாங்கத்துக்கு எதிராக பலதரப்பட்ட விமர்சனங்கள் வருகின்றது. தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொண்ட விரக்தியின் காரணமாக ஆறு எவன் நின்றாலும் பரவாயில்லை, என்பிபிக்கு போடணும், வேறு ஒரு பாடத்தை போய் மக்கள் வாக்களித்து விட்டார்கள். ஆனால் இனி என்பிபி அரசாங்கம் வெல்லுமோ என்று தெரியாது. இந்த இடத்திலே என்பிபி அரசாங்கம் தன்னை மீளவும் வலுப்படுத்துவதற்கு துரோகிகளை, ஊழல்வாதிகளை பிடிக்க தொடங்கியுள்ளது வரவேற்கத்தக்க விடயம். என்றாலும் என்பிபி அரசாங்கத்துக்கு வரவேற்பு சொன்னால் அதுவும் நான் ஈழத்தமிழர்களை சிறு துரோகமாக தான் கருதப்படும். எனவே நான் அந்த வரவேற்பை வாபஸ் வாங்குகிறேன். ஏனென்றால் பிள்ளையான் செய்தால் பிள்ளையானை யார் பணித்தது? மஹிந்தவா, கோத்தபாய ராஜபக்சவா, பசில் ராஜபக்சவா? ஏனென்றால் கருணாவும் பிள்ளையானும் இவர்களினுடைய கூட்டாளி, எடுபிடி, அன்புக்குரியவர்கள். ஆகவே பிள்ளையானை உண்மையாக துரோகத்துக்கு ஆளானவர், ஊழலுக்கு ஆளானவர் என்ற அடிப்படையில் பிடித்தால் ராஜபக்ச பரம்பரையும் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களை உண்மையாக விசாரித்து உண்மையான ஊழலை, ஊழல்வாதிகளை, அதனுடைய மூலத்தை, அடிப்படையை, காரண கர்த்தாவை கண்டறிந்தால் என்பிபி அரசாங்கம் நல்ல அரசாங்கமாக கருதப்படும். ஆனால் நான் 90% சொல்லுகிறேன், அது நடக்க வாய்ப்பில்லை. தன்னுடைய தாய்க்கு, தன்னுடைய தாய் நாட்டுக்கு, தன்னுடைய மொழிக்கு, தன்னுடைய தேசத்துக்கு, தான் நடந்த கால் நடந்த நிலத்துக்கு துரோகம் செய்யும் பிள்ளையான் போன்றவர்களுக்கு இதுதான் முடிவு. ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, இனியேனும் துரோக வேலையிலே ஈடுபடாதீர்கள்.
ஏனென்றால் எய்தவனிற்கு அம்பையன் நோவான் என்று சொல்வது போலே பிள்ளையான் என்ற ஒரு சாதாரண அறிவு கெட்டவனால இவ்வளவு திறமையான வேலைகளை, திறமை என்று சொல்ல முடியாது, ஒரு கள்ளத்திறமையான வேலைகளை செய்ய முடியாது. இதற்கு பின்புலமாக உள்ள இராணுவத்தினரோ போலீசினரோ அரசியல்வாதிகளோ சந்தேகத்துக்கிடமான முறையில் கூட அணுகாமல் கைது செய்யப்படாமல் இருக்கும் பொழுது பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை சந்தோஷப்பட்டு வெடிகொளுத்தி கொண்டாடுகின்றார்கள் கிழக்கு மக்கள். காரணம், எதிரிகளை விட துரோகிகள் அழிய வேணும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். எனவே மக்களை நீண்ட காலம் ஏமாற்ற முடியாது. அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த பிள்ளையான் வந்து முதலமைச்சராக வந்து அவர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அப்படி வெளியிடும் பொழுது கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய பொன்காந்தன் என்ற கவிஞர் தன்னுடைய முகநூலிலே பிள்ளையானுடைய அரசியல் பயணம் சரி, அவருடைய புத்தகம் சரி என்று வாழ்த்தி எழுதி அவருக்காக அரசியல் செய்திருந்தார். இந்த பொன்காந்தன் என்றவர் யார் என்று சொன்னால், தமிழ் தேசிய தமிழரசு கட்சியிலே வந்து முக்கிய பங்கை, முக்கிய பகிபாவத்தை கொண்டிருந்தவராக கருதப்படுகின்றார். எனவே பிள்ளையானை விசாரணை செய்து பிள்ளையானை தொடர்புடைய, பிள்ளையானை வாழ்த்திய, பிள்ளையானை துதிபாடிய, பிள்ளையானுக்கு பின்னால் சென்ற அனைவரையும் கைது செய்யப்படும் பொழுது கிளிநொச்சியில் தலைமறைவாக இருக்கக்கூடிய கவிஞர் பொன்காந்தன் அவர்களும் கைது செய்யப்படுவார். கவிஞர் பொன்காந்தன் அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது அவர் ஸ்ரீதரன் எம்பியினுடைய அலுவலகத்தில் வேலை செய்தால் அது ஸ்ரீதரன் எம்பியை பாதிக்கும். அது ஸ்ரீதரன் எம்பியை பாதிக்கதால் ஸ்ரீதரன் எம்பியின்களே உள்ளூராட்சி சபையிலே 2025 உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களையும் பாதிக்கும். எனவே அன்பு தமிழ் சொந்தங்களே, இதனை புரிந்து தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இனியேனும் துரோகம் செய்யாதீர்கள். நீங்கள் யாரை நம்பி யார் சொல்லுவதை கேட்டு துரோகம் செய்தாலும் சொல்பவர்கள் கைது செய்யப்படார்கள், நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். பிள்ளையானுடைய முடிவு அனைவருக்கும் விடிவாக அமையட்டும் என்று கூறி நன்றி தெரிவிக்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.